வில்வ பழத்தின் சக்தி கொண்ட ரகசிய முறைகள். நமக்கு இருக்கின்ற எல்லா விதமான தீய சக்திகளும் உடம்பில் இருக்கின்ற நோய் நொடிகளும் முழுவதுமாக தீரும். தொழிலும் முன்னைவிட சிறப்பாக நடக்குமாம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். பெரியவா அவர்கள் சிவனை பற்றி அடிக்கடி பேசுவார். அப்படி சிவனுக்கு உரிய பழம் தான் இந்த வில்வம். இந்த வில்வம் சிவனுக்கு மிகவும் பிடிக்குமா. இந்த வில்வ பழத்தை வச்சு நம்ம சிவனுக்கு விளக்கேற்றிட்டு வந்தோம்னா திருமண தடை நீங்கி விடுமாங்க. சிவனுக்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு வில்வ பழத்தை வச்சு விளக்கேற்றிட்டு வரணுமா. அதை எப்படி விளக்கேற்றணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழிலும் அதிக அளவில் பெரிய அளவில் நடப்பதற்கும் மிகவும் நஷ்டத்தை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலானது மிக பெரிய அளவில் எதிரிகள் பொறாமைப்படும் அளவிற்கு மாறிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வில்வ மல பழத்திற்கு வந்து இருக்கான். எனவே தவறாமல் நீங்கள் வந்து இதை பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணிட்டு இந்த வில்வ பழத்தை வச்சு நம்ம மற்றொரு காரியத்தை பண்ணணும்னா, அதாவது எந்திரிச்சு நடக்க முடியாமல் படுக்கையில் இருப்பாங்க அல்லவா, அவங்க கூட நோய் நொடிகளிலிருந்து எழுந்து வந்து 40 நாட்களில் எழுந்து வருவாங்களாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வில்வ பழத்துக்கு இருக்கான். எனவே வில்வ பழத்தை வச்சு இந்த ஒரு செயலை செய்கிறதுனால நம்ம வில்வ பழத்துக்குள்ளே விபூதியை போட்டு இப்படி நம்ம பூசிட்டு வந்தோம்னா பணவசியம் நம்மளோட வீட்டில் அதிக அளவில் பெருகுமாம். குங்குமத்தை போட்டு நம்ம பூசிட்டு வந்தோம்னா எங்கு சென்றாலும் நம்ம செல்கின்ற காரியங்களானது வெற்றியை வந்து தருமாம். அதாவது முதல்ல வில்வ பழம் ஒன்றை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற சதை இருக்குல்லவா, உள்ளே இருக்கிற அந்த காய்கள் எல்லாம் அனைத்துமே வெளியே எடுத்துகிட்டு அந்த வில்வப்பழ ஓடு மட்டும் இருக்கும் அல்லவா, அந்த ஓட்டை வச்சுட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்ம விபூதியை போட்டு அந்த விபூதியை நம்ம விபூதி டப்பாவை விபூதியை போடாமல் பூஜையில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து அந்த வில்வ பழத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த விபூதியை நம்ம பூசிட்டு வந்தோம்னா நமக்கு பணமானது அதிக அளவில் பெருகுமாம். அதே மாதிரி நம்ம குங்குமத்தை போட்டு எந்த ஒரு செயலுக்கு சென்றாலும் அந்த குங்குமத்தை நம்ம பூசிட்டு வந்தோம்னா அதிக அளவில் எந்த செல்கின்ற காரியங்களானது வெற்றியை வந்து கொடுக்குமாம். அதற்கப்புறமாக வில்வ பழத்தில் விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபட தொழில் தடை நீங்கும், தொழிலானது முன்னேற்றத்தை வந்து தருமா. அதே மாதிரி நம்ம வில்வ ஓட்டில் நல்லெண்ணெய் இருக்கல்லவா, நல்ல எண்ணெயில் சிவனுக்கு நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த வில்வ ஓட்டில் வந்து இருக்கான். எனவே இந்த வில்வத்தை வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இருந்தாலும் நோய் நொடிகள் இருக்கல்லவா, அவங்களுக்கு வந்து தீரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இளம் நாட்டு பசு இருக்கல்லவா, அது போடுகின்ற சாணத்தை கீழே விழுகாமல் வாழை இலை இருக்கல்லவா, அந்த வாழை இலையால் கீழே விழாமல் பிடித்து அதை வந்து காய வச்சுட்டு அதை எரித்துட்டு அந்த சாம்பலை வந்து எடுத்து பிறகு வில்வ பழத்தோட ஓட்டை, அந்த வில்வ பழத்தை வந்து ஓட்டை போட்டு அதில் இருக்கக்கூடிய சதையை வெளியே வந்து எடுக்கணுமா. எடுத்துட்டு அதையும் நம்ம வந்து காய வைக்கணுமா. பிறகு இந்த பசு விபூதியை நிரப்பி அந்த பசு போட்ட அந்த அந்த இது இருக்குல்லவா, பசுமாட்டிலேருந்து எடுத்து அதை வந்து நம்ம எரித்து அதுலேருந்து சாம்பல் கிடைச்சது அல்லவா, அந்த சாம்பலை நம்ம இந்த வில்வ பழத்தோட ஓட்டுக்குள்ளே போட்டணும். போட்டு வில்வ மரத்து அடியில் கொண்டு போயிட்டு இதை வந்து இந்த வில்வ மரத்தோட ஓட்டை நம்ம அந்த பசுமா சாணம் போட்ட அந்த விபூதி இருக்குல்லவா, அந்த பசுஞ்சாணத்தை நம்ம எரித்து அதை சாம்பலாக்கி வச்சுருப்போம் அல்லவா, அதை நம்ம வில்வ பழத்துக்குள்ளே போட்டுட்டு அதை வந்து நம்ம 48 நாட்கள் வில்வ மரத்தோட அடியில் அதோட வேரில் வந்து 48 நாட்கள் நம்ம வந்து வைக்கணுமா. வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து அந்த விபூதியை நம்ம 48 நாட்களுக்கு அப்புறமா அதை எடுத்து படுத்த படுக்கையில் இருப்பாங்க அல்லவா, தீராத நோய் நொடிகள் இருப்பாங்க அல்லவா, அவங்களுக்கு இந்த விபூதியை சும்மா சிறிதளவு சாப்பிட கொடுத்துட்டு நெற்றியில் நம்ம பூசிட்டு வந்தோம்னா படுத்த படுக்கையில் இருப்பவங்க கூட எழுந்து வந்து நடப்பாங்களாங்க. அவ்வளவு சக்தி இந்த வில்வத்துக்கு இருக்காம். எனவே தவறாமல் இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.